ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்தவாறு வீடு கட்டும் வேலையை ஆரம்பித்து விட்டாய். ஆனால் வீடு கட்டும் வேலை இடையிலேயே நிற்கின்றது என வருத்தப்படாதே. உன் குலதெய்வம் என் கோயிலுக்கு வந்து என் மனமுருகி வேண்டினாய். உன் கஷ்டங்கள் விலகி பணத்தட்டுப்பாடுகள் நீங்கி விரைவில் வீடு கட்டும் வேலையை முடித்து என்னை மீண்டும் வந்து அழை. உன் புது இல்லத்தில் நான் வந்து அமர்வேன். உறுதியாகச் சொல்கின்றேன். உன் புத்தியும் மனமும் உனக்கான நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். இதை எடுத்துரைக்கவே வந்திருக்கின்றேன். உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உனக்கு வழி சொல்ல நான் மட்டுமே உள்ளேன் என்பதை மறந்து விடாதே. நான் உனக்கு துணையாக இருக்கும் இறைவன். இன்றிலிருந்து உன் கஷ்டங்களை விலக்கி மன நிம்மதியை தர வேண்டியது எனது பொறுப்பு. என்னை நம்பிக்கையோடு வழிபடு, உனக்கு நல்லதே நடக்கும். நல்லவன் என்று பெயரெடுக்க ஒருவரின் எல்லா தேவைகளையும் அடிமையாக இருந்து பூர்த்தி செய்வதைக் காட்டிலும் நல்லவன் என்ற பெயர் நமக்கு தேவையில்லை. கடவுள் மிருகங்களுக்கு நன்றியை வைத்தார், தேனீகளிடம் ஒற்றுமையை வைத்தார். ஆனால் மனிதனிடம் சுயநலம் என்று ஒன்றை வைத்தார். கடிகாரம் சொன்னது, ஓடுவது நான் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையும் தான் என்று. வாழ்க்கை சொன்னது, வாழும் போதே என்னை அனுபவித்து வாழ்ந்துவிடு என்று. அனுபவம் சொன்னது, என்னை பெற நீ பல வழிகளை தாங்க வேண்டும் என்று. வலி சொன்னது, என்னிடம் இருந்து பிரிகின்றாய், என் எதையும் தாங்கும் தன்னம்பிக்கையே. தன்னம்பிக்கையே சொன்னது, வருந்தாதே, நீ எதை இழந்தாலும் நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்று. வலியின்றி சிரிக்கும் சிரிப்புக்கு வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழியை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை பாதையில் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்பதை மறந்து போகாதே. என்னை விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய், பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? உன்னை சோதிப்பேன், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தானே போகின்றேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. குழந்தையே, வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையையும் தனக்கு பிடித்தது போல் வாழ்பவன் புத்திசாலி. பிடிவாதமும் வரட்டு கௌரவமும் இருக்கும் வரை எந்த உறவும் உண்மையாக இருக்காது. இருந்தாலும் அது நிலைக்காது. மாற்றங்கள் என்ற ஒன்றை இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்கச் செய்யாது.
என்னிடம் மனம் விட்டு பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். நீ ஒருபோதும் தனிமையை உணர மாட்டாய். எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். மகிழ்ச்சியாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் நான் இருக்கின்றேன். நடப்பது நடக்கட்டும். நாடி வந்த உன்னை நட்டாற்றில் விட்டுவிட மாட்டேன். சத்தியம் எப்போதும் தோற்றதில்லை. நீ தோற்க பிறக்கவில்லை. இதை உணர்ந்து கொள். நான் இருக்கின்றேன் என்று முன்னோடு. காலம் கடந்தும் காத்திருக்கின்றாய். விரைவில் எல்லாம் மாறும். நான் அதை மாற்றி அமைப்பேன். உரசாமல் வைரத்தை பட்டதிட்ட முடியாது. நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்தவும் முடியாது. அதே போல நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். எதற்கும் கலங்காமல் மகிழ்ச்சியோடு இரு. காற்றைப் போல் என்றும் நான் உன்னை சூழ்ந்திருப்பேன். முதலில் பிறரிடம் ஆறுதல் தேடுவதை நிறுத்த வேண்டும். உனக்கு பிடித்தவர்களிடம் பேசுவதை விட உன் மீது உண்மையான அன்பு கொண்டுள்ளவர்களிடம் பேசு. அதுதான் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கும். நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. நானே வந்து உன் வேலையை முடித்து தருவேன். இது என் சத்திய வாக்குறுதி. மனிதன் கடவுளை உணர வேண்டும். கடவுள்களை காண வேண்டும். கடவுளுடன் பேச வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். நல்லவற்றை நினையுங்கள், நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நிச்சயமாக நிகழும். ஆனந்தமாக இருப்பாய். என்றும் துணையாக நான் இருப்பேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.